அன்பர்கள் அனைவருக்கும் சித்தர் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நமது இடுப்பு வலி, தொடை வலி, மூட்டு வலி, பாத வலி, அப்புறம் கால் நரம்பு சுருட்டு, இதை சரிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ரெடி? அடுத்த ஆசனம் கருடாசனம். முதல்ல இடது காலை ஊனிக்கணும். அதுக்கு மேலே வலது காலை பேசணும். இடது கை கட்டை வரும், இடது கை, அதுக்கு மேலே வலது கை. இந்த மாதிரி இடுப்பு அப்படியே பெண்ட் பண்ணணும். புரியுதா? ஆசனம் புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. ஆமாம், இங்கே பாருங்கள். முதல்ல பாருங்கள், இடது கால், அதுக்கு மேலே வலது கால். இடது காலை ஊனி இருக்கும், ஸோ இடது கை. அதில் வலது கையை அப்படி கோர்த்து பிடிக்கும். இதில் அப்படி இடுப்பை அப்படி பெண்ட் பண்ணும், இடுப்பை. ரெடி பண்ணலாமா? ரெடி. இடது காலை ஊனிக்கோங்க, வலது காலால் அப்படி கோர்த்து பிடிங்க. இடது கையை நீட்டுங்க, வலது கையால் அப்படி கோர்த்து பிடிங்க. அப்படியே பின்னாடி ஒரு 20 counting. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
இயல்பான சுவாசத்தை கவனிங்க. ரெடி. மாற்று ஆசனம். வலது காலை ஊனிக்கோங்க, இடது காலை நீட்டுங்க, மடிச்சுக்கோங்க. இப்போ வலது காலை ஊனி இருக்கிறீங்க. ஸோ வலது கை இடது கையால் அப்படி கொறுத்து பிடிச்சிக்கோங்க. இடுப்பை வளைச்சிக்கிடணும், இடுப்பை பெண்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ரிலாக்ஸ். வாழ்த்துக்கள். இந்த ஆசனங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு இடுப்புக்கு கீழே எந்த ஒரு வலி வேதனையுமே இருக்காது. நமது திருமூலர் வைத்தியசாலையானது உடலுக்கான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆசனங்களும் மனதிற்கான நோய்களை குணப்படுத்தக்கூடிய தியான முறைகளையும் உயிருக்கான குறையாகிய வாழ்க்கை மீதான விரக்தி போன்ற எதிர்மறை உணர்வுகளை சரி செய்யக்கூடிய இறை வழிபாட்டு பயிற்சிகளையும் நமது ஆசிரமம் மக்களுக்கு வாழ்வியல் பயிற்சியாக கொடுக்கிறோம். இந்த சிறப்பு பயிற்சியானது தினமும் காலையில் ஆன்லைன் வகுப்பாக நடைபெறுகிறது. அதனால் அன்பர்கள் அனைவரும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்கக்கூடிய இந்த யோகாசன பயிற்சி, மனதிற்கான தியான பயிற்சி, உயிருக்கான இறை பக்தி பயிற்சி இதெல்லாம் கலந்து கொண்டு உங்களை ஆரோக்கியமாக பாதுகாத்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.